நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் பயனாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக கோடிக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் கைவிரல் ரேகை இ கேஒய்சி சரிபார்க்க வருமாறு சிலிண்டர் ஏஜென்சிகள் வாடிக்கையாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. பயனாளர்களுடைய உண்மை தன்மையை அறிய கேஒய்சி புதுப்பிக்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியது. இதனைத் தொடர்ந்து அந்த பணியை மேற்கொண்டு வரும் ஏஜென்சிகள் சிலிண்டர் விநியோக ரசீது மூலமாக நினைவுபடுத்தி வருகின்றன. மேலும் பயனாளர்களுடைய விவரம் கிடைக்கும் வரை கேஒய்சி பெண்டிங் என்று ரசீதில் அச்சிடப்படும் என்று ஏஜென்சிகள் கூறியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் கைவிரல் ரேகை மற்றும் இ கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கணும்னு சொல்லிட்டு சிலிண்டர் ஏஜென்சிகள் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்நிலையில் யார் யாரெல்லாம் கேஒய்சியை புதுப்பிக்கலையோ அவங்க சிலிண்டர் வாங்குறப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிலிண்டர் விநியோக ரசீதுல கேஒய்சி பெண்டிங் என்று அச்சிடப்படும்னு சொல்லி ஏஜென்சிகள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.